திங்கள்நகர் அருகே கல்லூரி மாணவி கர்ப்பம். kanyakumari மாவட்டம் திங்கள்நகர் அருகே உள்ள ஒரு கிராமத்தைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுமி நாகர்கோவில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் பிகாம் முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். இந்த நிலையில் மாணவிக்கு கடந்த சில நாட்களாக உடலில் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. உடனடியாக தாயார் அருகில் உள்ள மருத்துவமனைக்கு மாணவியை அழைத்துச் சென்றார். அங்கு பரிசோதனை செய்தபோது மாணவி மூன்று மாதம் கர்ப்பமாக இருந்து தெரியவந்தது. உடனே இதுகுறித்து மாணவியிடம் நடத்திய விசாரணையில் பக்கத்து கிராமத்தைச் சேர்ந்த இருபது வயது வாலிபரை கடந்த ஒன்றரை வருடமாக காதலித்து வருவதாகவும், அந்த வாலிபர் கடந்த ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி மாணவியின் பெற்றோர் இல்லாத நேரத்தில் வீட்டிற்கு வந்து உன்னை நான் திருமணம் செய்து கொள்வதாக கூறி உல்லாசமாக இருந்ததாக மாணவி தெரிவித்தார். இதுகுறித்து மாணவியின் தாயார் குளச்சல் மகளிர் போலீஸ் நிலையத்தில் புகார் செய்தார். தொடர்ந்து போலீசார் அந்த இருபது வயது வாலிபர் மீது போக்சோ உள்ளிட்ட பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தனர். தற்போது மாணவி சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டுள்ளார். அந்த வாலிபர் வெளியூரில் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறார். அவருக்கு இருபத்தொன்று வயதும் மாணவிக்கு பதினெட்டு வயதும் நிறைவடைந்தவுடன் இரு வீட்டார்களும் இணைந்து திருமணத்தை நடத்தி வைப்பதாக பெற்றோர்கள் தெரிவித்தனர்.